ராதே ராம் ராம். கம்சனுக்கு வந்து கிருஷ்ணனுக்கும் இடம் வந்து ஓரளவு தெரிந்த பிறகு கிருஷ்ணனை வதம் பண்ணுறதுக்காக பல அசுரர்கள் அனுப்புகிறான். ஆனால் அந்த அசுரர்கள்லாம் வதம் செய்யப்படுகிறார்கள். அப்போது அவன் யோசனை பண்ணிட்டு இருக்கும்பொழுது நாரதர் வந்து கம்சனை போய் பார்த்து ஒரு சஜஷன் கொடுக்குறாரு. நீ கிருஷ்ணனை அழிக்கணும்னா கிருஷ்ணனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய ராதையை வதம் செய்வாயாக, அவளை வதம் பண்ணணும்னா நீ நேரடியாக போகணும் அப்படின்னு சஜஷன் கொடுக்குறார். உடனே கம்சன் அவனே கிளம்பி ராதை இருக்கும் இடத்திற்கு போகிறான். அங்கே ராதை தன் சிநேகிதிகளோடு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது மரத்துக்கு பின்னாடி யாரோ ஒளிஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு லலிதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே யாரோ இருக்கான் பிடிச்சிட்டு வாங்கன்னு. உடனே எல்லாரும் போயிட்டு கம்சனை பிடிச்சி கயிறை கட்டி எடுத்துகிட்டு வராங்க. உடனே இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட உடனே இவனை ஒரு சக்கி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்ல அவனுக்கு கோபி வேஷம் போட்டுட்டு அவனை கோஷாலையில் போயிட்டு சாணி அள்ள வைக்கிறாங்க. ஸோ 2-3 நாள் அங்கேருந்து சாணி அள்ளின பிறகு அவனை விடுவிக்கிறாங்க. அதோடு ஓடி வந்த கம்சன் அந்த பக்கமே தலை வைக்கிறதில்ல. அவன் கிருஷ்ணனுக்கு பயப்படுறானோ இல்லையோ, ராதைக்கு ரொம்ப பயந்தான் அப்படின்னு பார்க்குறாங்க. ராதே ராதே.